எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா மாட்டு ஷெட்டு கிட்ட வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி வெக்கல் வைக்கோல். நம்ப மாட்டீங்க, காட்டுறேன். கலர் டிஃப்ரென்ஸ் வரும் நார்மல் வைக்கோலுக்கும் இந்த கருப்பு கவுனி வைக்கோலுக்கும். ஒன்றும் தெரியல, நல்லா காஞ்சி போயிருக்கு. லாஸ்ட்டு பிப்ரவரி மாதம் அறுவடை பண்ணது. தெரியுதா கலர் டிஃப்ரென்ஸ்? லைட்டாக பர்பிள் கலரில் இருக்கும். தெரிஞ்சு பாருங்கள். இந்த ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள மாடு கட்டியிருக்குன்னா, இப்போ நான் அந்த மாட்டை அவுத்து விட்றேன், தண்ணி கூட குடிக்காது. காலையில் வந்ததுமே நேராக அந்த வைக்கோலை தான் போய் துண்ணும். அவ்வளோ விரும்பி சாப்பிடுது கருப்பு கவுனி வைக்கோலை. பாருங்க, போ. நேராக போய் வைக்கோலை தான் துண்ணுவேன் காலையில் இதை அவுத்து விட்டாவே. ஒரு வாட்டி பச்சை பசுந்தீவனம் கூட பக்கத்தில் வச்சு பார்த்துட்டேன், அது கூட சாப்பிட மாட்டேது. நேராக அந்த கருப்பு கவுனி வைக்கோலை தான் போய் விரும்பி சாப்பிடுது. அவ்வளோ இனிப்பாக இருக்குது அது வைக்கோல். இனிப்புன்னா அதுக்கு அதுங்களுக்கு தெரியுது எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது. அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் அதிகம் மாடுங்களுக்கு இயற்கையாகவே. கிட்டத்தட்ட நாய்ங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும் ஸ்மெல்லிங் சென்ஸ் மாடுங்களுக்கு. பார்த்திங்கன்னா நம்ம எங்கன்னா தண்ணியில் ஓடையில் ஏரியிலலாம் கூட்டின்னு போனால் கூட அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் சென்ஸ் வச்சு தண்ணியோட ஆழத்தெல்லாம் கணிச்சிடும். அது அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்காது ஆழமாக இருந்த மாடுங்க. எப்படி சாப்பிடுது பாருங்க. வைக்கோல் இருந்தால் போதும், வேறு எதுவும் வேணான்ற மாதிரி சாப்பிட்டுனுக்குது.
இந்த மாதம் இந்த மாதம் லாஸ்ட்டில் மறுபடியும் கருப்பு கவுனி நாற்று விட போகிறேன். நாற்று விட்ட பிறகு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, பாய்.